விஷ்ணு சஹஸ்ரநாமம் இன்று ஒரு திருநாமம் 104ஆம் திருநாமம் ஸர்வயோக விநிஸ்ருதாய நமஹ. சைதன்ய மகாபிரபு தன்னுடைய சேது யாத்திரைக்கு செல்லும்போது வழியில் திருவரங்கத்துக்கு வந்தார். வண்டினம் ரீங்கரிக்கும் சோலை, மயிலினம் ஆடும் சோலை, கொண்டல் மீதனவும் சோலை, குயிலினம் கூவும் சோலையான அரங்கத்தில் பள்ளி கொண்ட அரங்கனை தரிசித்தார். அங்கே பராசரபட்டரின் வம்சத்தில் தோன்றிய ஒருவர் விஷ்ணு சஹஸ்ரநாமத்துக்கு பகவத்குண தர்ப்பணம் என்ற பெயரில் பராசரபட்டர் அருளிய விளக்க உரையை மகாபிரபுவுக்கு வழங்கினார். அந்த விளக்கங்களை படித்து வியந்து போனார் மகாபிரபு. அந்த புத்தகத்தை அரங்கன் தனக்கு தந்த பரிசாகவே கருதினார். பூரி ஜெகநாதரைப் போலவே திருவரங்கத்திலும் ஒரு ஜெகநாதர் கோவில் இருப்பதை அறிந்த மகாபிரபு ஜெகநாதரை வழிபட அந்த கோயிலுக்கு சென்றார். அங்கே ஹிமாம்சு என்பவர் ஜெகநாத பெருமாளுக்கு நித்திய பூஜைகளை செய்து வந்தார். அவருக்கு வடமொழியோ ஆகமங்களோ எதுவுமே தெரியாது. அவரது தந்தை நிசாகர்தாஸ் என்பவர் வேத சாஸ்திரங்களை நன்கு கற்றவர். ஜெயதேவரின் அஷ்டபதி பாடுவதில் வல்லவர். பல வருடங்கள் அதே கோயிலில் ஜெகநாத பெருமாளுக்கு பூஜை செய்து வந்தார். அதனால் நிசாகர்தாஸுக்கு பின் அவரது மகனான இமாம்சுவையே அர்ச்சகராக நியமித்து விட்டார்கள். சீடர்கள் புடைசூழ சைதன்ய மகாபிரபு கோவிலுக்கு வந்தபோது இமாம்சு பக்தியுடன் அவரை வரவேற்றார். மகாபிரபுவின் சீடர்கள் இமாம்சுவிடம் பெருமாளுக்கு விஷ்ணு சஹஸ்ரநாம அர்ச்சனை செய்யும்படி கூறினார்கள். அர்ச்சனையை தொடங்கிய இமாம்சு விஸ்வாய நமஹ விஷ்ணாய நமஹ என்றார். நிறுத்துங்கள் என்றொரு ஒலி. திடுக்கிட்டு திரும்பி பார்த்தார் இமாம்சு. மகாபிரபுவின் சீடர்களுள் ஒருவரான ஸ்ரீரங்கதாஸ் எழுப்பிய ஒலி என உணர்ந்தார் இமாம்சு. ஸ்ரீரங்கதாஸ் வடமொழி இலக்கண இலக்கியங்களில் பெரிய மேதை. இமாம்சு விஷ்ணவே நமஹ என்று சொல்வதுதான் இலக்கணப்படி சரி, விஷ்ணாய நமஹ என்பது தவறு. விபக்தியை சரியாக பயன்படுத்து என்றார். வடமொழியில் வேற்றுமை உருபுக்கு விபக்தி என்று பெயர். இமாம்சு, உங்கள் அளவுக்கு நான் இலக்கணம் கற்கவில்லை. என் தந்தை எனக்கு இப்படிதான் சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அதை தினமும் சொல்லி வருகிறேன். ஜெகநாதனும் ஏற்றுக்கொண்டு அருள் புரிந்து கொண்டுதான் இருக்கிறார் என்று பணிவுடன் கூறினார்.
ஆனாலும் அங்கிருந்த பல பண்டிதர்கள் இவ்விளக்கத்தை ஏற்கவில்லை. விபக்தியில் தவறு செய்து விட்டாய் என இமாம்சுவை இகழ்ந்தார்கள். அப்போது குறுக்கிட்ட மகாபிரபு, மேதைகள் சரியான விபக்தியுடன் அர்ச்சனை செய்வார்கள், பேதைகள் தவறான விபக்தியுடன் அர்ச்சனை செய்வார்கள். ஆனால் இறைவனோ அந்த விபக்தியை பார்ப்பதில்லை, பக்தியை தான் பார்க்கிறான். உண்மையான பக்தியோடு செய்யும் அர்ச்சனையில் எத்தனை குற்றங்கள் இருந்தாலும் அதை இறைவன் ஏற்றுக்கொள்வான் என்றார். இதை ஒரு ஸ்லோகமாகவே ஏற்றிவிட்டார் மகாபிரபு. மூர்க்கோ வததி விஷ்ணாய புதோ வததி விஷ்ணவே உபயோஸ்து பலம் துல்லியம் பாவக்ராஹி ஜனார்தனஹ. மேலும் இதை நானாக சொல்லவில்லை, திருவரங்கநாதனின் கோயிலில் விஷ்ணு சஹஸ்ரநாம விளக்க புத்தகம் எனக்கு கிடைத்தது. அதில் 104வது திருநாமமான சர்வயோக வினிஸ்ருதக என்ற திருநாமத்தை விளக்குகையில் பராசர பட்டரே இக்கருத்தை கூறியுள்ளார். அதாவது சாஸ்திரத்தில் விதிக்கப்பட்ட நெறிகளை பின்பற்றுபவர்கள் இறைவனின் அருளை பெறுகிறார்கள். ஆனால் அந்த விதிகளை அறியாதவர்கள் உண்மையான பக்தியுடன் தங்களால் இயன்ற முறையில் இறைவனை வழிபட்டாலும் அவர்களுக்கும் இறைவனின் அருள் நிச்சயம் கிட்டும் என்று பட்டர் விளக்கியுள்ளார் என்றார் மகாபிரபு. யோகம் என்றால் மார்க்கம் என்று பொருள். சர்வயோகம் என்றால் சாஸ்திரத்தில் விதிக்கப்பட்ட விதிக்கப்படாத அனைத்து மார்க்கங்களையும் குறிக்கும். அந்த அனைத்து மார்க்கங்களாலும் அடையப்படுவதால் திருமால் சர்வயோக வினிஸ்ருதக என்றழைக்கப்படுகிறார். சர்வயோக வினிஸ்ருதாய நமஹ என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்கள் செய்யும் பூஜைகள் அனைத்தையும் திருமால் உகந்து ஏற்றுக்கொள்வார். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம்.